அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஸ்ரீலங்கா முறைப்படி அச்சாறு செய்கிறோம். நாங்கள் மரக்கறிகள் எல்லாம் போட்டு சூப்பராக வந்திருந்தது. வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். அதுக்காக நான் முதல்ல இஞ்சியும் 5-6 பல்லு உள்ளியும் எடுத்திருக்கிறேன். இதை ஒரு கிரைண்ட் பண்ணி எடுக்கணும். கிரைண்ட் பண்ணி எடுக்கக்குள்ள இதுக்குள்ளே அரை தேக்கரண்டி கடுகு சேர்க்கிறேன். அடுத்ததாக அரை தேக்கரண்டி மிளகு சேர்க்கிறேன். என்னோட மிளகு இல்லாவிடியா நான் தூளாக சேர்த்துருக்கிறேன். இப்போ கா கப் விநாயகரி விட்டு இதை அடிச்செடுத்துட்டு வந்து நாங்கள் மரக்கறிகளை நம்ம அவிப்போம். இப்போ அதை அரைச்செடுத்தாச்சு. இப்போ நான் மரக்கறிகளை விநாயகியில் அவிக்கணும். அதுக்காண்டி நான் முதல்ல பாத்திரம் மண் பாத்திரத்தில் அவிச்சா நல்ல மேலே விநாயகிரியும் சேர்க்கிறபடியாக அதுக்காக நம்ம பாத்திரத்தில் ஈரங்காய விட்டுருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள கா கப் விநாயகரி சேர்க்கிறேன். அது கொதிச்சு விட்டு வேறக்குள்ள வெங்காயம் சேர்ப்போம். எல்லாமே ஒரு நிமிஷம்தான் நாங்கள் அவிக்கணும். விநாயகிரியில் ஒரு நிமிஷம் அவிப்போம். இதை வெங்காயம் வந்து நிறம் மாறமுன்னா இறக்கிடணும். அப்புறம் வெங்காயத்தை இறக்கி எடுக்கிறேன். அடுத்ததாக பச்சை மிளகாயும் இதுக்குள்ளே போட்டு விநாயகரியில் போட்டு ஒரு நிமிஷம்தான் இதையும் அவிச்செடுக்கணும். நிறம் மாறமுன்னா இறக்கிடணும். அடுத்ததாக பீன்ஸ் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் ஒரு நிமிஷம் அவிப்போம். எல்லாம் கழுவி வெட்டி எடுத்து வச்சுருந்தேன், நான் அதை தான் இதுக்குள்ளே சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக கேரட் போட போகிறேன். விநாயகி கொஞ்சம் முடிஞ்சபடியாக இன்னும் இப்போ விநாயகரி வர்றேன். விட்டு இதையும் கேரட்டையும் இந்த விநாயகியில் அவிச்செடுப்பேன். நான் அப்படி நீள வாக்கில் வெட்டியிருந்தால் நீங்கள் உங்களை விரும்பின மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இது கொஞ்சம் நிறைய அவியல் ரெண்டு எங்களுக்கு உடம்புக்கும் சத்து இந்த அச்சாறு. அதே போல் சாப்பாட்டுக்கு ஊறுகாய் அதுகள் சாப்பிட்றத விட விநாயகர் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ இதுக்கும் நிறம் மாறமுன்னா மறக்கிறேன். எல்லாமே ஒரு நிமிஷத்துக்குள்ளே அவிச்செடுக்கணும். இப்போ அதே விநாயகரிக்குள்ளே இந்த மரக்கறியில் தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். அடுத்ததான் காத்தேக்கரணி மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். சேர்த்து ஒரு நிமிஷம் கலக்கி விட்டுட்டு இப்போ இதுக்குள்ளே அந்த அரைச்செடுத்திருந்த பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்க்கிறேன். கடுகு, மிளகுத்தூள், உள்ளி, இஞ்சி போட்டு அரைச்செடுத்திருந்த பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்த்து இதையும் ஒரு 3 செகண்ட் கொதிக்க விடுறேன். கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டு தான் மரக்கறிகளை சேர்க்கணும். இப்போ இந்த அவிச்ச மரக்கறி எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு சேர்த்தெடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு சுவையான அச்சாறு வந்து தயாராகிடும்.
நாங்கள் மதியம் சோறோட இல்லை இரவு புட்டோட கூட சேர்த்து சாப்பிட ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒருக்கா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தாண்டா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.